உள்ள கையை விடுவோம், மாற்றுறதை வெளியே எடுத்துருவோம், எடுத்துருவோம்.
ஆ.
அதனால உனக்காக வந்திருக்கிறது. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நீங்க பார்த்துட்டு இருக்க சேனல் குட்டி வணக்கம் யூடியூப் சேனல்.
குட்டி வணக்கமுங்க யூடியூப் சேனல்.
அப்புறம் இந்த வீடியோ எதுக்காக அப்படின்னா, ஒரு பார்சல் ஒன்று வந்திருக்கு. போன வீடியோல சொன்ன கன்னியாகுமரியில இருந்து ஒரு பார்சல் வந்திருக்கு அப்படின்னு, அதே கன்னியாகுமரியில இருந்து கலா அப்படின்ற சிஸ்டர் வந்து அனுப்பியிருக்காங்க. ஒரு 5 நாளாவே சொல்லிட்டு இருந்தாங்க, இது கொரியர் அனுப்பியிருக்கோம், உங்களுக்கு வந்துருச்சா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டே இருந்தாங்க. அது வரதுக்கு கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. ஓகே, இது உள்ள என்ன இருக்கு அப்படின்னு சொல்லி எப்படியாவது பிரிச்சு பார்த்துடலாம்னு ஷீலா வந்து ரொம்ப பாக்ஸஸ் தூக்கிட்டு இருந்துச்சு. நான் ஒசரமா தூக்கி வச்சுட்டேன், மேல வச்சுட்டேன். ஏன்னா அது பிரிச்சு பாத்திரக்கூடாது அப்படின்றதுக்காக. ஏன்னா அது உள்ள என்ன எப்படின்னு நான் பிரிச்சு பார்த்தே ஆவேன் அப்படின்னு நின்றுட்டு இருந்தது. ஷீலாக்கு எட்டாம உயரமா தூக்கி வச்சதுனால இந்த பார்சல் இன்னுமே உடைக்காம இருக்குது.
என்னம்மா செல்லக்குட்டி பாரு, பார்சல் வந்திருக்கு கன்னியாகுமரியிலேருந்து. அப்பா தூக்கி மேலே வச்சிருச்சு, பிரிக்க முடியல. இன்னைக்கு என்ன இருக்கு அப்படின்றது பிரிச்சு பார்த்துருவான். சரியா? அத்தை சித்திங்க எல்லாம் உனக்கு டெய்லி ட்ரெஸ் அனுப்பிட்டே இருக்காங்க. சொந்தக்காரங்க இருக்காங்கடா.
பாப்பாவுக்கு நிறைய சொந்தக்காரங்க இருக்காங்க அப்படின்னு சொல்லி ஷீலா சொல்லிட்டு இருக்கு. உண்மைதான், எல்லாருமே வந்து என்னோட மருமக எப்படி இருக்காங்க அப்படின்னு சொல்லி அவங்களோட குடும்பத்துல ஒருத்தராக தான் பாப்பாவை பார்த்துட்டு இருக்காங்க. அது எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷம். நாங்க உங்ககிட்ட எதிர்பார்க்கறதும் அதுதான். சரி, ஓகே, உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா?
எனக்கு தான் வந்து சொந்தக்காரங்க இல்லை, அன்பு இல்லை, பாசம் எதுவுமே எனக்கு வந்து கிடைக்கவே கிடைக்கல. இந்த வயசுல இந்த சின்ன குழந்தையா இருக்கும்போது வந்து இன்ன வரைக்கும் எனக்கு கிடைக்கல. குட்டி வணக்கம் உங்களுக்கு இவ்வளோ உறவுகளா, இவ்வளோ பாசமா, இவ்வளோ சொந்தக்காரங்களா இருக்கு அப்படிங்கும்போது ரொம்ப சந்தோஷமா இருக்கு. குட்டி வணக்கம் உங்களுக்கு வந்து கன்னியாகுமரியிலேருந்து இன்னொரு பார்சல் வந்திருக்கு. அது என்ன வந்திருக்கு அப்படின்றது பார்க்கலாம். ஏமா
உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா?
பார்த்துடலாம். என்னது மாமா? ஏய் பாப்பா எடுக்குது,
ஆஹா, பிரிச்ச உடனே மஞ்சளா மங்களகரமா.
சிரிக்குது.
சரி ஷீலா, உள்ள என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்துடலாமா?
பாத்திரலாமா?
பார்த்து பார்த்து எடுக்கணும். உள்ள கையை விடுவோம், மாற்றுறதை வெளியே எடுத்துருவோம்.
ஆ
பந்துக்கு அப்புறம் வேற என்ன இருக்குன்னு பார்ப்போமா? ஏதோ பஞ்சு பஞ்சுன்னு இருக்கு, வெளியே எடுத்துருவோமா?
சீக்கிரம் எடு மாமா.
எடுத்துருவோம். ஓகே. ஏ, இது பொம்மை அப்படின்னு நினைச்சேன். ஆனா பாப்பாக்கு Dress தான் அனுப்பியிருக்காங்க. நான் இது பொம்மைன்னா நானும் நினைச்சேன், நீ பொம்மைன்னு தான் நினைச்ச.
ஆமா.
ஓகே, பாப்பாக்கு Dress அனுப்பியிருக்காங்க. இங்க பாரு, பாப்பாக்கு குட்டி குட்டியா Dress நிறைய இருக்குது. இங்க பாருங்க.
ஏய், இதே மாதிரி தான் நேற்று வந்துச்சு மாமா.
ஆமா, நேத்து வந்துருந்துச்சு, அதே மாதிரி தான் இருக்கு. ஒண்ணு, ஏன் அதே மாதிரி டவுசர், அதே மாதிரி Dress, அதே மாதிரி டவுசர்,
ஆமா, நேற்று சரண்யா சிஸ்டர் வந்து அனுப்பியிருந்தாங்க பாண்டிச்சேரில இருந்து.
அதே மாதிரி.
அதே மாதிரி.
அதே மாதிரி இது வந்து சோட்டா பீம் காலியா Dress இது. பாருங்க, ஒவ்வொரு ட்ரெஸ்ஸோட சேர்ந்து அதோட சேர்ந்து டவுசர் இருக்குது. ஒரு 5-6 Dress இருக்குதுன்னு நினைக்கிறேன்ப்பா. இங்க பாருங்க, பாப்பாக்காக நிறைய Dress அனுப்பியிருக்காங்க. என்னப்பா
ஆமா மாமா, நேற்று சரண்யா சிஸ்டர் பாண்டிச்சேரில கூட அனுப்பி விட்டுருந்தாங்க.
அனுப்பியிருந்தாங்க.
இதே மாதிரிதான்.
அதே மாதிரி பாப்பாக்காக நிறைய வந்திருக்கு.
ஏ சொற்று மாமா.
ஏய், பாப்பாக்காக ஸ்வெட்டரு, ஸ்வெட்டரு, குல்லா, கால் கிளவுஸ்,
ஐயோ, சொற்று வந்து எடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம். ஏன்னா ரெண்டு சொட்டர் தான் இருந்துச்சா, எடுக்கலான்ட்டு இருந்தோம். கரெக்டா வந்துருச்சு சொட்டரு.
ஸ்வெட்ரு, குல்லா, கொஞ்சம் இதான ஸ்வெட்டர் கொஞ்சம் பெருசா இருக்கு, கொஞ்சம் வளர்ந்தா போட முடியும். ஸ்வெட்ரு, குல்லா, கால் க்ளோஸ் எல்லாம் அனுப்பியிருக்காங்க. ஏய், இந்த ட்ரெஸ்ஸை பாரு, பாரு, சூப்பரா இருக்கு.
கொஞ்சம் வளர்ந்து
இந்த ட்ரெஸ் பாருங்க, சூப்பரா இருக்குது. நிறைய பொருள் அனுப்பியிருக்காங்க பாப்பாக்காக. இது பாப்பா இன்னும் கொஞ்சம் வளர்ந்தாதான் போட முடியும். ஆனா நல்லா இருக்குது, பாக்குறதுக்கு சூப்பரா இருக்குது இந்த ட்ரெஸ்.
ஜட்டி
அப்புறம் வந்து இது இந்த ட்ரெஸ்ஸோட மேட்ச், இந்த ட்ரெஸ்ஸோட போட்டுக்கிறதுக்காக ஒரு ஜட்டின்னு நினைக்கிறேன். ஆஹா, பாப்பா வச்சுக்கிறதுக்காகப்பா. பாரு, பாப்பாவை சூடா வச்சுக்கிறதுக்காக இந்த மாதிரி கொடுத்து அனுப்பியிருக்காங்க பாரு. இது ஒரு கரடி பொம்மை மாதிரி இருக்குது பாக்குறதுக்கு அமைப்பா. இது வந்து இப்படி அமுக்கி இப்படி ஒரு மாட்டு, அப்புறம் வந்து இப்படி ஒரு மாட்டு வச்சுட்டு குழந்தை இதுல வச்சுருந்தா நல்லா சூடா இருக்கும்.
ஓ ஆமா, ஹாஸ்பிட்டல் போகும்போது கூட கொண்டு போய்க்கலாம்.
அந்த மாதிரி இங்க பாருங்களேன், கரடி பொம்மை மாதிரி சூப்பரா இருக்குது.
இதை வச்சிருவோம், இப்போ வச்சு பார்ப்போமா?
மறுபடியும் கை உள்ள விடுவோமா, என்ன இருக்குன்னு பாப்போமா? ஏய், இது என்ன? இது பேட்டரி போட்டு இது பண்றதுன்னு நினைக்கிறேன். வாழைப்பழம் வச்சிருக்க ஒரு குரங்கு. ஆனா இது பேட்டரி போட்டு யூஸ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறேன். ஸ்க்ரூ. ஏய், எல்லாம் ஜம்ப் பண்ணி இது அட்டை பாக்ஸ் இருக்கிறதுனால அதனால விளையாட முடியல. பாப்பாக்காக ஒரு குட்டி குரங்கு பொம்மை,
குட்டி வணக்கம்ங்கோ, உனக்கு பொம்மை அனுப்பியிருக்காங்க, ஆனா இப்ப நீ விளையாட முடியாது.
பாப்பாக்காக பொம்மை அனுப்பியிருக்காங்க. அப்படியே கை உள்ள விடுவோமா, என்ன இருக்குன்னு பார்க்கலாமா? இந்த ஓரம் என்னமோ இருக்கு, இந்த இருக்கலாம். ஏய்,
என்ன மாமா?
இது வந்து எவ்வளவு சுத்தினாலும் இந்த பால் வந்து இதை விட்டு வெளியே வராது, சுத்திட்டே இருக்கா. ஓ, கிழுக்கு மாதிரி இருக்குது. இது இப்படி விளையாடவும் செய்யலாம், இது அப்படியே சுத்தலாம். அது இந்த பால் வந்து எவ்வளவு சுத்தினா வெளியே வராது. அது மாதிரி சலங்க மாதிரி கிழுக்கு மாதிரி விளையாண்டுக்கலாம். இது பாப்பாக்காக இன்னொரு பொம்மை.
சரி பாப்பா, மாமா நான் பாப்பாவை படுக்க போட்டு வந்துடுறேன்.
சரி, ஓகே ஓகே,
ஏய் எனக்கு தெரியாம என்ன பார்த்துட்டு இருக்க?
சரி வா வா வா, வந்த பிறகு பார்க்கலாம், வா வா வா. சரி ஓகே, என்னன்னு பார்க்கலாமா?
பாவாடை மாமா
இது வரைக்கும் பாப்பாக்காகவே பார்த்துட்டே இருந்தோம். இப்ப ஷீலாக்காக அனுப்பியிருக்காங்க. ஷீலாக்காக பாவாடை அனுப்பியிருக்காங்க 2
விட வேண்டாம், எடு
சாரி. ஷீலாக்காக சாரி வந்திருக்கு. சரி ஓகே, இன்னும் உள்ள நிறைய பொருள் இருக்கு, கொஞ்சம் வேகமா எடுத்து பார்த்துடலாமா?
மொத்தமா எடுத்துரு.
மொத்தமா எடுத்துடலாமா? சரி ஓகே.
என்ன மாமா இது?
பாப்பாக்காகவே எல்லாரும் அனுப்பிட்டாங்கல்ல, அதனால உனக்காக வந்திருக்கிறது சாரி அனுப்பியிருக்காங்க. இங்க பாரு, 1 2, இந்த சாரி பாரு, மஞ்சள் கலர் சூப்பரா இருக்கு. 3, அப்புறம் இது ஒரு சாரி, 4, 4 சாரி. உனக்காக எதுவுமே அனுப்புறேன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்தல, பாவாடை போக 4 சாரி அனுப்பியிருக்காங்க. சரியா? வேற என்ன இருக்குன்னு பார்க்கலாமா?
ஆமா, நான் ஒரு வீடியோலயே சொல்லியிருப்பேன், எல்லாம் குட்டி வணக்கங்கோ கணுத்தீங்க, பெரிய வணக்கங்கோ மறந்துட்டீங்க அப்படின்னு எனக்காக வந்து அனுப்பி விட்டுருக்காங்க.
பெரிய உனக்கு மறந்துட்டீங்க அப்படின்னு
சரி வெள்பாவாடை எல்லாம் அனுப்பியிருக்காங்க. இன்னும் என்னென்ன இருக்குன்றது பார்க்கலாம். என்ன மாமா?
டாப் அனுப்பியிருக்காங்க உனக்காக. பாரு, 1 2 3, 3 டாப் அனுப்பியிருக்காங்க.
சரி, உனக்காக 3 டாப்பு, 4 சாரி, 3 டாப் அனுப்பியிருக்காங்க. அப்புறம் பாரு, 3 நைட்டி அனுப்பியிருக்காங்க. 3 டாப்பு, அப்புறம் வந்து 3 நைட்டி அனுப்பியிருக்காங்க. கலர் எல்லாமே வந்து நல்லா இருக்குது, சூப்பரா இருக்குது எல்லா நைட்டியுமே. அதுவும் மம்மிஸ் நைட்டி. இங்க பாருங்க, 3 நைட்டி, 2 சாரி.
ரொம்ப நன்றி.
அது வேற மாதிரியான சாரி, இது வேற மாதிரி. இது பிளவுஸோட உள்ள சாரின்னு நினைக்கிறேன். வித் பிளவுஸ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கு. இது அது வேற மாதிரியான சாரி, இது வேற மாதிரியான சாரி. இன்னொரு 2 சாரி, மொத்தம் 5 சாரி, 3 டாப்பு, 2 நைட்டி, பாவாடை எல்லாமே அனுப்பியிருக்காங்க ஷீலாக்காக. பாப்பாக்கான பொம்மை, பாப்பாக்கான ட்ரெஸ்ஸு அப்படின்னு சொல்லி நிறைய பொருள் அனுப்பியிருக்காங்க. இங்க பாருங்க, இங்க பாருங்க பாப்பாவோட ட்ரெஸ்ஸு, இவ்வளோ பொருள் அனுப்பியிருக்காங்க. உனக்காகவும் பாப்பாக்காகவும் நம்மளை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்க இவ்வளோ பொருள் அனுப்பி வச்சிருக்காங்க.
நான் என்ன சொல்கிறது எனக்கே தெரியல. என் பாப்பாவுக்கும் நிறைய அனுப்பி வச்சுருக்கீங்க. அது போக வந்து எனக்கும் வந்து நைட்டி, சுடிதாரு, சேரீலாம் அனுப்பி வச்சுருக்கீங்க. உங்களுக்கு ரொம்ப நன்றி. ஏன்னா நீங்கள் எந்த அளவுக்கு வந்து என்னை நேசிச்சிருக்கீங்க, ஒவ்வொருத்தரோட குடும்பத்தில் வந்து எந்த அளவுக்கு என்னை நேசிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இவ்வளோ உறவுகள் வந்து, ஏன்னா நான் இருக்கும்போது சின்ன பிள்ளைங்க எனக்கு இவ்வளோ உறவுகள் எனக்கு வந்து கிடையாது. நான் அனாதையாட்டம் தான் இருந்தேன், அனாதையாட்டம் தான் பிறந்தேன், அனாதையாட்டம் தான் வளர்ந்தேன். இப்போ வரைக்கும் அனாதையாட்டம் மட்டும்தான் நான் இருக்கேன். இவர் இல்லைன்னா எனக்கு வந்து கிடையாது. ஆனால் வந்து எங்கள் அம்மா கூட்ட என்னை விட்டு அவங்களுக்கு யாரும் கிடையாது. ஆனால் எனக்கும் அம்மா மேலே கோவம் இருக்குது. ஆனால் அப்போ போக பெரிய உறவுகள் சொந்தக்காரங்களும் எனக்கு கிடையாது. இருந்துமே இல்லாத மாதிரி நாங்கள் வளர்ந்துட்டு இருக்கோம். ஆனால் கடவுள் வந்து நான் எங்கேயோ இருந்தேன், என்னை கொண்டு வந்து இவ்வளோ தூரம் என்னை வச்சு இவ்வளோ உறவுகள் எனக்கு கிடச்சிருக்கு. உங்கள் வீட்டில் குடும்பத்தில் என்னை நேசித்து, என்னையும் நேசித்து, என் குழந்தையும் நேசித்து, எனக்கு எந்த அளவுக்கு சப்போர்ட் பண்ணீங்க அதே மாதிரி என் பாப்பாவுக்கும் சப்போர்ட் பண்ணி ஒவ்வொரு ஊர்லேருந்து எனக்கு வந்து இவ்வளோ திங்ஸு டெய்லி டெய்லி எங்களுக்கு பார்சல் வந்துட்டு தான் இருக்குது. டெய்லி ஒவ்வொரு ஊர்லேருந்து எங்களை நேசித்து எங்களை மதித்து உங்களுடைய அன்பு எந்த அளவுக்கு இருக்குது அப்படிங்கிறத நான் தெரிஞ்சுக்கிட்டேன். இதெல்லாம் வந்து நான் ஒரு காலத்தில் வந்து இல்லாமல் தான் நான் இருந்தேன். சின்ன வயசுலேருந்து எனக்கு அந்த ட்ரெஸ் எல்லாம் என்னென்னு எனக்கு தெரியாது, கிழிஞ்ச ட்ரெஸ் தான் போடுவேன். ஆனால் இப்போ இவ்வளோ ட்ரெஸ் பார்க்கும்போது குழந்தைகளோட பொம்மைகள்லாம் நான் இப்போ தான் பார்க்குறேன். இந்த பொம்மைகள்லாம் இப்போ இருக்கா அப்படிங்கிறது. ரொம்ப நன்றி, எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இப்போ வந்து கன்னியாகுமரியிலேருந்து அனுப்பியிருக்காங்க கலா சிஸ்டர், உங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. இவ்வளோ திங்ஸ் எனக்கு அனுப்பியிருக்கீங்க. எனக்கும் என் பாப்பாக்கும் எனக்கு சொல்ல வார்த்தைகள் இல்லை. உங்களுக்கு ரொம்ப நன்றி நான் தெரிவிச்சுக்கிறேன். நிறைய ஊர்லேருந்தும் அனுப்புகிறீங்க, எல்லாத்துக்குமே நன்றி.
நிறைய பேர் நிறைய பார்சல் அனுப்பியிருக்காங்க. எங்களுக்கு தேவை என்ன, என்ன தேவை, என்ன பொருள் தேவை அப்படின்னு தெரிஞ்சு இல்லை வாட்ச் பண்ணிட்டு தான் இருக்காங்க. ஒரு மூணு டாப் தான் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கு. ஒரு 3 நைட்டி, ஃபீடிங் நைட்டி தான் மாற்றி மாற்றி போட்டுட்டு இருக்கு. இது எல்லாத்தையுமே வாட்ச் பண்ணிட்டு ஷீலாக்கு இந்த பொருள் தேவை, இந்த விஷயம் தேவை அப்படின்னு தெரிஞ்சு இவ்வளோ பொருள் அனுப்பியிருக்கீங்க ஷீலாக்காக. ஷீலாக்காகவும் பாப்பாக்காகவும், ஷீலாவையும் பாப்பாவையும் நேசித்து இவ்வளோ தூரம் நீங்கள் அனுப்பியிருக்கீங்க. நாங்கள் உண்மையாக எதிர்பார்க்கல.
இவ்வளோ பொருள் இருக்கும் அப்படின்னு சொல்லி நாங்கள் உண்மையை எதிர்பார்க்கல. அவதூறாக பேசுறதுக்கு 5 பேர் இருக்காங்கன்னா நேசிக்கிறதுக்கு 5 லட்சம் பேருக்கு மேலே இருப்பாங்க. வந்து இப்போ இவங்களும் கூட குழந்தை இல்லை போய் கண்டென்ட் அப்படின்னு சொல்றதை நம்பி இருந்தா அவங்க இவ்வளோ தூரம் அனுப்பியிருப்பாங்களா? வார்த்தையே இல்லை. இவ்வளோ தூரம் நேசிச்சு உங்களுக்கு தேவையான ஒரு ஒரு விஷயத்தையும் அனுப்பிட்டு இருக்க இவங்க மட்டும் இல்லை, ஒரு சின்ன பொருளாக இருந்தாலும் சரி அதை அனுப்புனவங்களும் கூட உண்மையாக நாங்கள் எதிர்பார்க்கல. நீங்கள் எங்கள் மேலேயே பாப்பா மேலேயே இவ்வளோ பாசம் வச்சு இது பண்ணியிருப்பீங்க அப்படின்னு நாங்கள் உண்மையாக சத்தியமாக எதிர்பார்க்கவே இல்லை.